காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 25. கண்ணன் துப்பறிந்தார். கிருஷ்ணர் சத்ராஜித்தின் பட்சமாயிருந்தவர்களில் சிலரையும் தம்மோடு அழைத்து கொண்டு பிரசேனன் போன காட்டுக்கு போனார். அவனுடைய குதிரையின் குளம்படியையே பின்பற்றி எல்லாரும் போனார்கள். ரொம்ப தூரம் போனதும் ஒரு இடத்துக்கு மேலே அடிச்சுவடு போகவில்லை. அந்த இடத்தில் ஒரே இரத்தக்கரையாக இருந்தது. கொஞ்சம் எலும்பு துண்டுகளும் கிடந்தன. மனுஷ அவயவங்கள், குதிரையின் அவயவங்கள் ஆகிய இரண்டிற்குமான அஸ்திகளாக அவை இருந்தன. பிரசேனன் உடுத்தி கொண்டிருந்த வஸ்திரத்தின் கிழிசல், அவனுடைய ஆபரண துண்டுகள், குதிரையின் லகான், சேணம் முதலானதுகளின் அறுதல்கள் எல்லாம் சிதறுண்டு கிடந்தன. இந்த தடயங்களிலிருந்து ஒரு துஷ்ட மிருகம்தான் பிரசேனன், அவனுடைய குதிரை ஆகிய இரண்டு பேரையுமே அடித்து போட்டிருக்கிறது என்று எல்லாருக்கும் தெரிந்துவிட்டது. மனுஷர்களை வைத்து பகவான் அடித்து போட்டிருந்தால் இப்படி ஏதோ கொஞ்சம் அஸ்தி இருந்த மாதிரி இல்லாமல் அழுகி போன முழு உடம்புகளும் அல்லவா இருந்திருக்கும். ஆனால் இதை எப்படி தீர்மானமான நிரூபணம் என்று சொல்வது? முதலில் மனுஷர்கள் அடித்து போட்டுவிட்டு அப்புறம் அந்த மிருத சரீரங்களை புலி, சிங்கம் எதுவாவது தின்றிருக்கவும் கூடுமல்லவா? இப்படி கூட போனவர்களின் சந்தேக மனஸ் நினைத்தது. அதோடு கூட மற்ற ஆபரணங்கள் உடைந்து காணப்பட்டாலும் முக்கியமான சமந்தகத்தை காணோமே, இது சந்தேகத்துக்கு பலம் கொடுத்தது. இந்த சமயத்தில் நல்ல வேளையாக பகவான் அங்கே சிங்கம் வந்துவிட்டு போன அடையாளங்கள் பதிந்திருப்பதை கவனித்தார். அந்த வழியில் போகலாம், எங்கு கொண்டு போய் விடுகிறது பார்ப்போம், அதிலிருந்து மேலும் க்ளூ கிடைக்கலாம் என்று மற்றவர்களையும் அழைத்து கொண்டு சிம்மம் போன வழியிலே போனார். கொஞ்ச தூரம் போனதும் சிங்கத்தின் பிரேதம் கிடந்தது. நம் தேசத்து கரடி மாம்ச பக்ஷினி இல்லையோ இல்லையோ? அதுவும் இல்லாமல் மாம்ச பக்ஷினிகள் கூட ஆடு, மாடு, மான், முயல் முதலான சாக பக்ஷினிகளைத்தான் தின்னுமே தவிர இன்னொரு மாம்ச பக்ஷினியை தின்னாது. சிங்கத்தின் உடம்பு கிடந்த இடத்திலேயே ஒரு கரடியின் காலடி பூமியில் அழுத்தமாக பதிந்திருந்தது. சிங்கம் முதலான மற்ற எந்த மிருகங்களையும் விட கரடிக்கு பாதம் பெருசு. அதோடு மற்ற எந்த மிருகம் மாதிரியும் இல்லாமல் கரடியும் மனுஷ குரங்கும் மாத்திரம் இரண்டு கால்களாலே மனுஷன் மாதிரி நிற்கக்கூடியவை அல்லவா? அதனாலே உடம்பு வெயிட் முழுக்க தாங்குகிற இரட்டை பாதத்தின் சுவடு பூமியில் நன்றாக பதிந்துவிடும். அதிலேயும் மகா பலசாலியான ஜாம்பவானுடைய உடம்பு என்றால் கேட்பானேன்? அதனாலே அதற்கப்புறம் சுலபமாக கரடியின் சுவட்டை பின்பற்றி கொண்டே பகவானும் மற்ற ஜனங்களும் போனார்கள். அது ஒரு குகை வாசலில் கொண்டு விட்டது. குகை பாட்டுக்கு ஒரே இருட்டாக எங்கே முடிகிறதென்றே தெரியாமல் நீளக்க போய்கொண்டே இருந்தது. அதிலே போவதற்கே மற்ற ஜனங்களுக்கு பயமாயிருந்தது. அவர்கள் ஏற்கனவே அவரை சந்தேகித்தவர்கள் வேறாயிற்றே. அதனால் என்ன நாடகமோ நடித்து கடைசியில் நம்மை குகையிலே தள்ளி ஆபத்துக்கு ஆளாக்கிவிடப் போகிறானே என்று நினைத்தார்கள்.
கிருஷ்ணரின் சுவாவமோ என்றால் பிரத்தியாரை ஆபத்துக்கு காட்டிக் கொடுக்காமல் தாமே அதை ஏற்றுக்கொள்வதுதான். ஆபத் பாந்தவனாகவே இருப்பவர் அவர். அதனாலே கூட வந்தவர்களை குகைக்கு வெளியிலேயே இருக்கும்படி சொல்லிவிட்டு அவர் மட்டும் அதற்குள்ளே போனார். நீல ஜோதிஷாக அவருடைய சரீரமே பிரகாசிக்க அந்த வெளிச்சத்திலேயே இருட்டு குகைக்குள் போனார். ரொம்ப தூரம் போன பிற்பாடு திடீரென்று குகை மத்தியில் நல்ல வெளிச்சமாக ஒரு இடம், விஸ்தாரமான ஹால் மாதிரி இருப்பதை பார்த்தார். வெளிச்சத்துக்கு காரணம் உங்களுக்கே புரிகிறதோ இல்லையோ, சமந்தகமணிதான். அந்த விஸ்தாரமான அங்கணம் நல்ல வாச யோக்கியமான ஒரு கிரகம் மாதிரி எல்லா வசதியும் கொண்டதாக இருந்தது. நடுவில் ஒரு தொட்டில் போட்டிருந்தது. தொட்டிலில் ஒரு குழந்தை படுத்து கொண்டிருந்தது. தொட்டிலுக்கு மேலேதான் அந்த கரடி குழந்தைக்கு விளையாட்டு சாமானாக திவ்யரத்னமான சமந்தகத்தை கட்டி தொங்கவிட்டிருந்தது. இதெல்லாம் கண்ணுக்கு தெரிவதற்கு முந்தியே ஏதோ ஒரு வெளிச்சம் மட்டும் பகவானுக்கு தெரிந்தது. மதுரமான பாட்டு சப்தமும் மெதுவாக அவர் காதில் கேட்டது. இப்போது கிட்டே போனதில் நன்றாகவே பாட்டு கேட்டது. சௌந்தர்யவதியான ஒரு கன்னிகை தொட்டிலை ஆட்டிக்கொண்டே பாடிக்கொண்டிருந்தாள். ராமாயண பாகவதாதிகளில் சொல்லி இருக்கும் கரடி வானரங்கள் மனுஷால் மாதிரியே பேசி பாடிய உயிரினங்களாக தெரிகின்றன. அதுகளில் சில பேரை, முக்கியமாக ஸ்திரீகளை ரொம்பவும் அழகாக இருந்ததாக வர்ணித்திருப்பதிலிருந்து பார்வைக்கு கூட மனுஷ இனம் மாதிரியும் அவற்றில் சில இருந்திருப்பதாக தெரிகிறது. பூர்ண மனுஷ ஜாதியும் அதற்கு இவால்வ் ஆகி கொண்டிருந்த இனங்களும் சேர்ந்து இருந்த காலமாய் இருக்கலாம் என்ற டார்வின் கொள்கைக்காரர்கள் சொல்லக்கூடும். அவள் பாடினது ஏற்கனவே இருந்த தாலாட்டு இல்லை, அவளே இட்டு கட்டி பாடிக்கொண்டிருந்தாள். க்ளூ தேடி கொண்டு வந்த பகவானுக்கு ஏதோ கொஞ்சம் கோடி காட்டுவதாக மட்டுமில்லாமல் நடந்ததை முழுக்க துப்பு துலக்கி தருவதாகவே அந்த பாட்டு இருந்தது. எனக்கு பாடத் தெரியாது, ஸ்லோகமாக ஒப்பிக்கிறேன். சிம்ஹ பிரசேனம் அவதீத் சிம்ஹோ ஜாம்பவதா ஹதஹ சுகுமார மாரோதீதவ ஹேஷ சமந்தகஹ. இது பாகவதத்தில் இல்லை, விஷ்ணு புராணத்திலும் ஸ்காந்தத்திலும் தான் இருக்கிறது. என்ன அர்த்தம் என்றால், சிங்கம் பிரசேனனை கொன்றது, அப்புறம் அந்த சிங்கமும் ஜாம்பவனால் கொல்லப்பட்டது. சுகுமாரன் என்று பெயருள்ள குழந்தையே, இனிமேல் நீ அழ வேண்டாம். சமந்தகமணி உனக்கே உனக்குத்தான், உனக்கே உனக்கு என்று அவள் நினைத்து கொண்டிருந்தாள். பகவான் என்ன நினைத்து கொண்டிருந்தான் என்று அவளுக்கு எப்படி தெரியும்? அந்த பகவான் மனுஷன் மாதிரி, அதிலேயும் ஊர் நிந்தையெல்லாம் வாங்கி கட்டிக்கொண்ட இளிச்சவாய் மனுஷன் மாதிரி உள்ளே பிரவேசித்தார். நிந்தையை போக்கிக் கொள்ளும்படியான உண்மை இப்போது அவருக்கு தெரிந்துவிட்டது. அவரை பார்த்தவுடன் அந்த சௌந்தர்யவதிக்கு ஒரே சமயத்தில் பிரேமையும் பயமும் பொங்கிக் கொண்டு வந்தன. பயம் என்றால் அவரிடம் இல்லை, அவருக்காக பயம்.